ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி Sun sangee's kitchen நாம் என்ன பார்க்க போகிறோன்னா வெண்ணெய் எடுக்க போகிறோம். அதாவது தயிர் ஆடை பால் ஆடையிலிருந்து வெண்ணெய் எடுக்க போகிறோம். இது வந்து வெண்ணெய் எவ்வளோ ஈஸியாக மிக்சி ஜார் வச்சு நம்ம எடுக்கலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம தயிர் எடுத்துக்கலாம். தயிரில் வந்து இப்படி மேலாக பாருங்கள் ஆடை இருக்கும். அந்த ஆடை மட்டும் நம்ம இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து இந்த மாதிரி ஒரு கப்பில் சேகரிச்சுக்கலாம். டிஃபன் பாக்ஸ் மாதிரி ஒரு கப்பில் லைட்டாக மேலாக மட்டும் எடுத்தோன்னா ஆடை மட்டும் வரும் தயிர்லேருந்து. கரண்டி இந்த சைடாக திருப்பிட்டு எடுத்தோன்னா ஆடை மட்டும் கரெக்டாக வருங்க. எல்லா ஆடையும் மட்டும் எடுத்துக்கலாம். தயிர் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஆடை மட்டும் பாருங்கள் ஒரு கப்பில் சேகரித்து வச்சுருக்கேன். மூடி வச்சுட்டு இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரியே நான் ரெண்டு வாரமாக ஆடையை டெய்லி எடுத்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். பாருங்கள், எனக்கு இன்றைக்கி மூணு கப்பு ஆடை இருக்குங்க. இப்போ வீடியோவில் ரெண்டு கப் தான் காமிச்சிருக்கேன். இன்னொரு கப் வந்து நான் ஏற்கனவே மிக்சி ஜாரில் வெண்ணெய் எடுத்துட்டேன். அதை ஒரு அகலமான பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதை வச்சு நாம் எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஆடையை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே கூலிங் போகிறதுக்குள்ளே முன்னாடியே நாம் எடுத்து மிக்சி ஜாரில் கொட்டிக்கலாம். ஆடை வந்து ஜில்லுன்னே இருக்கணும். எல்லா கப்பில் இருக்கிற எல்லா ஆடையும் வலிச்சு போட்டுட்டு இப்போ அந்த ஆடை முழுகிற வரைக்கும் நார்மல் வாட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். நார்மல் வாட்டர் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த ஜாரில் தான் நம்ம மிக்சி ஜார் இதில் தான் நம்ம வெண்ணெய் அடிப்போம். ஏன்னா கப் மாதிரி மூடி இருக்கணும். இந்த மாதிரி மூடியில் தான் அடிக்கணும். இப்போ ஒரு நிமிஷம் நம்ம மிக்சியில் பட்டனை போட்டு விட்டுறணும். ஒரு நிமிஷம் ஓடினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டைம் நம்ம ரிவர்ஸ் அடித்தோன்னா போதும். ரெண்டு இல்லாட்டி ஒரு மூணு நாலு டைம் ரிவர்ஸ் அடித்தோன்னா போதும். ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் மட்டும்தான் நம்ம அப்படியே விட்டுருக்கணும் பட்டன் போட்டு விட்டு. இப்போ பாருங்கள், மூடியிலேயே ஆடை வந் இந்த வெண்ணெய் வந்திருக்கிறது தெரியுது. கழட்டி பார்த்தோன்னா தெரியும் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெண்ணெய் நல்லா கெட்டியாக உருண்டு வந்துருச்சு. சூப்பராக வெண்ணெய் ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். ரொம்ப சிம்பிளுங்க. எல்லாருமே இந்த மாதிரி நம்ம ஈஸியாக நம்ம வெண்ணெய் ரெடி பண்ணிக்கலாம். கடையில் போய் நாம் நெய் வாங்கணுன்ட்டுலாம் இல்லை, வீட்லேயே இந்த மாதிரி நாம் வெண்ணெய் எடுத்து உருக்கி நெய் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஆடை கிடச்சிருக்கு. அந்த ம வெண்ணெய் கிடச்சிருக்கு. அந்த வெண்ணெயோடையே இப்போ நம்ம அரைச்சதையும் ஊற்றிக்கலாம். அகலமான பாத்திரத்தில் எல்லா வெண்ணெயும் எடுத்துக்கலாம். எல்லா வெண்ணெயும் எடுத்து அதே அகலமான பாத்திரத்துலேயே போட்டுக்கலாம். உள்ளே பாருங்கள் ஒரு ஐஸ் கட்டி போட்டிருக்கேன். ஐஸ் கட்டி போட்டிருந்தா தான் நம்மளுக்கு வெண்ணெய் வந்து நல்லா கெட்டியாகவே இருக்கும், உருகி போகாமல் நல்லா டைட்டாகவே இருக்கும். பாருங்கள், இப்போ ரெண்டு கப் நான் வந்து ஆடை அரைச்சி மிக்சியில் வெண்ணெய் எடுத்து போட்டிருக்கேன். எவ்வளோ ஆடை இருக்கு, சி எவ்வளோ வெண்ணெய் இருக்குது பாருங்கள்.
வாங்க, இன்னொரு கப்பு ஆடை எடுத்து வச்சுருக்கலாம். அதையும் நாம் மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு மறுபடியும் நாம் வெண்ணெய் எப்படி எடுக்கலான்ட்டு பார்க்கலாம். எல்லா ஆடையும் கொட்டிட்டு இப்போ அதுக்கு முழுகிற வரைக்கும் தண்ணி ஊற்றிட்டு, நார்மல் தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். ஜாரை மூடி மிக்சியில் ஒரு நிமிஷம் நல்லா அடிச்சுட்டு அப்புறம் ரெண்டு மூணு டைமு ரிவர்ஸ் மட்டும் அடிச்சுட்டு மூடியிலே இப்படி வெண்ணெய் வர்றது தெரியும். மாதிரி கட்டி கட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம மிக்சியிலேருந்து ஜார் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கட்டி கட்டியாக வெண்ணெய் வந்திருக்கிறதே நம்மளுக்கு மூடியிலேயே தெரியுது. பாருங்கள், உள்ளே எவ்வளோ வெண்ணெய் நல்லா ரெடி பண்ணிட்டோம். அதே பாத்திரத்துலேயே இதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒரு மூணு கப் தான் நான் ஆடை எடுத்து வச்சுருந்தேன். ரெண்டு வாரமாக சேகரித்து வச்சுருந்தேன். எவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்கு பாருங்களேன். நம்ம வந்து கடையில் போய் நாம் நெய் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு வீட்டில் எப்படி டெய்லியும் நாம் தயிர் போடுவோம். எங்கள் வீட்டில் வந்து மாட்டுப்பால் இருக்குது. மாட்டுப்பாலில் நல்லா நிறைய ஆடை கிடைக்கும். அதை வச்சு தான் நாங்கள் வாரம் ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் இவ்வளோ வெண்ணெய் எங்களுக்கு கிடைக்கும். ஈஸியாக நம்ம நெய் ரெடி பண்ணிக்கலாம். நெய் தோசையெல்லாம் குழந்தைங்களுக்கு சு போட்டு கொடுத்தோன்னா அவங்களுக்கும் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க. நம்ம கடை நெய் யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டு நெய்வே நல்லா ஸ்ட்ரென்த்தாக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்களேன், எவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்கு. இப்போ இந்த வெண்ணெயை நான் வந்து குட்டி குட்டி பாலாக எவ்வளோ எத்தனை பால் நம்மளுக்கு கிடச்சிருக்குன்ட்டு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரியே நாம் எத்தனை பால் சைஸ் எத்தனை பால் சைஸ்க்கு நம்மளுக்கு வெண்ணெய் கிடச்சிருக்குன்னு பார்க்கலாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பால் நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. ஆறு பால் சைஸ்க்கு நம்மளுக்கு வெண்ணெய் கிடச்சிருக்கு. பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக அதுவும் அந்த ஐஸ் கட்டி உள்ளே இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வெண்ணெய் கெட்டியாகவே இருக்கும். அது பாருங்களேன், எவ்வளோ ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக இது எல்லோருமே இந்த மாதிரி வெண்ணெய் எடுக்க முடியும். எல்லா வெண்ணெயும் எடுத்து நான் தட்டில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. ஆறு பால் சைஸ்க்கு நம்மளுக்கு வெண்ணெய் கிடச்சிருக்கு. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. நம்ம நார்மலாக டெய்லியும் ஆடை மட்டும் எடுத்து வச்சோன்னா போதும். இதே மாதிரியே பாலில் இருக்கிற ஆடையும் எடுத்து வச்சு ரெடி பண்ணலாம்.
ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.